ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது இந்த விஸ்வாவசு ஆண்டோட ஆடி அமாவாசையின் சிறப்பான நாள் இலக்கணம் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு தான் என்ன அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடிய அதிமகா விசேஷமான ஒரு சிறப்பு காலசர்ப யோகத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை இது. இந்த மாதிரி காலசர்ப யோகம் மீன்ஸ் என்னென்னா, ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் உள்ளே இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு அமாவாசை சிறப்பு. அதுலேயும் ஆடி அமாவாசைனா எப்படின்ட்டு பார்த்துங்க. சரி, இந்த மாதிரி அமாவாசை இதுக்கு முன்னாடி வந்திருக்கான்னா கண்டிப்பாக வந்திருக்கு. பட் இப்போவே பார்த்தா லேட்டஸ்ட்டாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இது வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இது என்ன விதமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ராகு கேதுவே வந்து யார் பார்த்தாச்சுன்னா அவங்க தான் முன்னோர்கள், ஜோதிடப்படி பித்ருகள். ஸோ அவங்கக்குள்ளே எல்லா கிரகமும் இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், the most valuable and powerful planet வந்து இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். ஏன்னா டிசைடராக அவங்க தான் இருப்பாங்க. யார் என்ன பலன்களை கொடுக்கறதா இருந்தாலும் இந்த ராகு கேதுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்கள மீறி எதையும் பண்ண முடியாது. அவங்களோட விருப்பப்படி அவங்களோட அனுகிரகத்தோடு தான் எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைடர் நிலையில் இருக்கவங்க தான் இப்போது ராகு கேது அட் ப்ரெசண்ட்டு. ஏன்னா அவங்களுக்குள்ளே எல்லா கிரகமும் உள்ளே வந்துடுத்துனா இப்போ அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நாம் என்னென்னா, இதுவே ராகு கேதுவே வந்து பித்திருக்களுக்கு பித்திருக்கள் வந்து அதிவலிமையாக இருக்கிறாங்க இப்போது அப்படின்ற ஒரு விஷயத்த நாம் பார்க்குறோம். அதுலேயும் ஆடி அமாவாசைன்றது மிகவும் சிறப்பு இல்லையா? ஏன்னா இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, உத்தர காலகம் தட்சிண போலகம் அப்படின்ட்டு வாத்தியார் இதை குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதுலேயும் ஆடி அமாவாசையோட சிறப்பு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சூரிய பகவானே தன்னோட அந்த தேர் இருக்குது பற்றியா, அந்த தேரை வந்து சுவாமி தெற்கன் திக்கை நோக்கி விடுறாரு. அதாவது தெற்கு திக்கு யாரை குறிக்கிறதுன்ட்டு பார்த்தீங்கன்னா பிதர்களை குறிக்கக்கூடியது அது. ஸோ இந்த தட்சிணாயன காலம் முழுக்கவே பிதர்களோட ஆட்சி நிரம்பிய காலம் அது. உத்தராயணம் எப்படி தேவர்களுக்குரியதோ தட்சிணாயனம் அந்த மாதிரி பிதர்களுக்குரிய காலம். அதில் வரக்கூடிய முதல் அமாவாசை தான் இந்த ஆடி அமாவாசை. ஸோ இந்த ஆடி அமாவாசையில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். யாராக இருந்தாலும் ரோட்டில் போய் எப்படியாவது எங்கேயாவது ஒரு மூலையில் கோயில் குளத்தங்கரையில் ஆத்தங்கரையில் போய் தர்ப்பணம் பண்ணிடுவீங்க. பட் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணம் யாருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, உங்கள் முன்னோர்களுக்குன்ட்டு தான் நீங்கள் நினச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. முன்னோர்களுக்கு வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருந்தாலும் உண்மையிலேயே உள்ளார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, நீங்கள் நல்லா சுக சௌக்கியமாக இருக்கணும்னா இந்த மாதிரியான வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பண்ணக்கூடிய தர்ப்பணமும் அதை தொடர்ந்து பண்ணக்கூடிய தான தர்மங்களும் தான் உங்களையும் உங்கள் சந்ததிங்களையும் மிகவும் சௌக்கியமாக பார்த்துக்கும். இதுதாங்க உண்மை. நம்ம வந்து முன்னோர்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா அப்படி நினச்சி நீங்கள் பண்ணால் கூட ஆனால் உண்மையிலேயே நமக்கு என்ன பலன்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, யாரெல்லாம் ஸ்ரத்தையாவோ முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஒருத்தரும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு விரும்பக்கூடிய அனைவருமே அந்த நாள் இந்த ஆடி அமாவாசை போன்ற காலங்களில் நிச்சயமாக எங்கேயாவது போயாவது இல்லை யாருக்கிட்டையாவது கேட்டாவது தர்ப்பணன்ற ஒன்றை பண்ணிவிட்டு அதை தொடர்ந்து ஏதேனும் தான தர்மம்னா நிறைய பேர் என்ன நினைங்க, உடனே ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்தா போதும். அன்றைக்கி ஒரு நாள் பாருங்களேன், மறாவது நாள் கோசாலையில் போய் அடின்னு கேட்பேன், நிறைய மாட்டுக்கு வயிற்றால போகுதுங்க. ஏன்னா ஒரே நாளில் வந்து இவ்வளோ அகத்திக்கீரையை அள்ளி கொட்டிட்டு போயிட்டாங்க ஆளாளுக்குன்னு வரும். ஸோ அப்படின்ட்டு கிடையாதுங்க. தான தர்மம் மீன்ஸ் உங்களால் முடிஞ்சது எதை ஒன்றா பண்ணலாம். நீங்கள் ஒரு சின்ன பாத்திரம் கூட வாங்கி கொடுக்கலாம், ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ஒரு குடை வாங்கி கொடுக்கலாம், ஒரு சீப்பு கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ எனிதிங் ஏதோ தேவை அறிந்து வாங்கி கொடுப்பது தான் தானம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் நீங்கள். சரி, மேலும் இந்த நம்ம ரொம்ப நேரம் இதை யோசிச்சுட்டே போக வேண்டாம். இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசையில் என்ன மாதிரியான தர்ப்பணங்கள், என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஹைலைட்டாக பார்த்துக்குவோம். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடி அமாவாசையானது புனர்பூசம் திருநட்சத்திரத்தில் தான் வருது, வியாழக்கிழமை அன்று. பட் இங்கே ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, சந்திர பகவான் பத்து காலையில் பத்து நாற்பத்தொம்போது கிட்டத்தட்ட பத்தொம்பதுக்கு தான் வந்து கடகத்துக்குள்ளேயே வராரு. ஆனால் நம்ம இங்கே என்ன யோசிப்போம் பார்த்துட்டிங்கன்னா, அப்போது ரெண்டு பேரும் ஒரே ராசிக்குள்ளே வந்தால் தானேப்பா அது முழுமையான அமாவாசை அப்படின்ட்டு யோசிக்கிறோம். உண்மையாலுமே அது ஒரு விஷயந்தான். சூரிய சோம சூரிய பட்டாகம் அப்படின்றாரு, அதுக்கு பேர் வாத்தியார். ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இருந்தால் தான் அந்த சோம சூரிய ப படாகம்ன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்றாரு. ஸோ இப்போ அமாவாசையானது காலையிலேருந்தே இருக்க என்ன பண்ணலான்னா, நித்தியப்படி ஆஃபீஸ் போகிறவங்க, பாவம் நித்தியப்படி வேலையாக இருக்கிறவங்களாம் நீங்கள் அமாவாசைன்ட்டு திதி சங்கல்பம் பண்ணி தர்ப்பணம் பண்ணுறது ஒன்றையுமே தப்பே கிடையாது. நிச்சயமாக தர்ப்பணம் பண்ணுங்க காலையிலேயே, அது ஒரு பெரிய குற்றம்லாம் கிடையாது. அதுக்குரிய பலன்களும் உண்டு, ஆடி அமாவாசைக்குரிய பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் ஒரு பெரிய ரொம்ப கூடுதலான சில விஷயங்கள் வேணும், எனக்கு வந்து நிறைய பிரச்சனை, தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறவங்கெல்லாம் காலையில் அந்த பதினோரு மணிக்கு மேலே அந்த கடல் தீர்த்த நீராடல், அப்புறம் இந்த நதி நீராடல், புண்ணிய தீர்த்த நீராடல் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு இந்த தீர்த்த நீராடலுக்கு ஏன் இம்பார்ட்டன்ட் பண்ணுறார் வாத்தியார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த ராசி கடகமே வந்து ஒரு ஜலராசி. அது அதில் ஆல்ரெடி சூரிய பகவான் இருக்கார், சந்திர பகவானும் அந்த ஜலத்துக்குள்ளே வந்தபோது நம்ம போய் ஒரு ஜல நீராடல் பண்ணுறோன்னா, தீர்த்த நீராடல் பண்ணுறோன்னா அதுக்குரிய பலன்கள் நிச்சயமாக விசேஷமாக கிடைக்கும். ஸோ அதனால தான். அது மட்டும் இல்லாமல் அன்று மாலையே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா புனர்பூசம் முடிஞ்சு பூசம் வந்துடும். அதுக்கு பேர் குரு புஷ்யன்ட்டு அதிமகா விசேஷம். ஒரு ஆடி அமாவாசையில் குரு புஷ்யன்ற ஒரு நாள் சேர்ந்து வருதுன்னா சாதாரணமான விஷயமே கிடையாது. மகத்தான புண்ணிய சக்தி நாள் அது. ஸோ அப்போ வந்து ஈவினிங்கில் நீங்கள் உங் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், ஆலய வழிபாடு, பூஜைகள் என்னென்னலாம் முடியுமோ பண்ணுறீங்கன்னா அது இன்னமும் உங்களோட நீங்கள் காலையில் பண்ண தர்ப்பணத்தோட பலன்களை வந்து மெருகேற்றி தரும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் திருநட்சத்திரத்தில் ஒரு தர்ப்பண நாள் வருதுன்னா கோத்தூளின்ட்டு சொல்லக்கூடிய பசுவோட காலடிப்பட்ட மண்ணை எடுத்து கொஞ்சம் விபூதி கொஞ்சமாக எடுத்துக்கணும், ஒரு அள்ளிலாம் எடுக்கக்கூடாது எதையுமே. ஒரு சிட்டிக்கு அளவு எடுத்துட்டு இந்த விபூதியில் மிக்ஸ் பண்ணி அதை பூசிண்டு தர்ப்பணம் பண்ணணும். ரெண்டாவது கோமாதாக்கு ஒரே ஒரு புது வஸ்திரம் ஒன்று சாத்தி அதை யாருக்காவது தானம் பண்ணிடணும். இதனால் என்னென்னா குடும்பத்தில் வேலையில் இருக்கக்கூடிய சொல்லொணாத துன்பங்களை நித்தியப்படி அனுபவிக்கிறாங்க ஒரு சிலர். அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். ரெண்டாவது, இந்த கடல் தீர்த்த நீராடல் ஆடி அமாவாசையோட இன்னொரு ஒரு சிறப்பு, ஒரு புது வஸ்திரம் கட்டிண்டு கடலில் நீராடல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வஸ்திரத்தை நல்லா உலர்த்தி காய வச்சு தானம் பண்ணிடணும். இது என்ன பண்ணணும்னா நீண்ட நாட்களாக வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப ஒரு வேதனையில் இருக்கிறாங்க, ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, வாழ்க்கையே எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் ஓடிண்டு இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏன்னா புனர்பூசம் வந்து புத்துணர்ச்சி நட்சத்திரம், அது எதையுமே புதுப்பிச்சு தரும். ஒரு பழமையாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு திருநட்சத்திரம் தான் அந்த புனர்பூசம் திருநட்சத்திரம். ஸோ அதில் நமக்கு இந்த அமாவாசை வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஸோ இதே மாதிரி பல விஷயங்கள் உண்டு. அதுலேயும் நீங்கள் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நிறைய இந்த ஏழை குழந்தைங்களுக்கு வந்து பால் சம்பந்த பொ பொருட்கள் எல்லாம் தானம் பண்ணலாம். ஏன்னா யாருக்காவது காலசர்ப்ப தோஷம் இருக்குது, நாகதோஷங்களில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்படி இருக்கிறவங்களாம் நிச்சயமாக அன்றைக்கி வந்து பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நிறைய தானம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெமிடியை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஜோதிட விஷயந்தான். பட் இருந்தாலும் வாத்தியார் இந்த மாதிரி நாகதோஷங்களுக்கு பால் சம்பந்தப்பட்ட பொருள்களை நிறைய தானம் பண்ண சொல்கிறாரு. ஏன் பாலுன்ட்டு இன்னொரு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அன்றைக்கி இன்னொரு ஒரு பெரிய விசேஷமாக உண்டு. ஏன்னா அன்றைக்கி அமிர்த யோகம் இருக்கும் அந்த மாலை ஒரு நாள் நாலரை வரைக்கும். சரி, அதுக்கப்புறம் சித்த யோகம் வந்தாலும் சூரிய பகவான் பூசத்தில் இருக்கிறதுனால பூசமே ஒரு அமிர்தமயமான திருநக்ஷத்திரம் அப்படின்றார் வாத்தியார். ஸோ அந்த நாள் முழுவதுமே அமிர்த பிரவாகம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் இந்த பாலும் வந்து ஒரு அமிர்த சக்தி. அதே மாதிரி தே இந்த நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், நெல்லியும் ஒரு ஆம்லா அமிர்தா அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. அதை அதையும் நீங்கள் தர்ப்பணத்துக்கு முன்னாடி சாட்சியாக வச்சுக்கலாம். கூடுதலாக இன்னும் அதிமகா விசேஷம் புனர்பூச நட்சத்திரத்தோட விருட்சம் மூங்கில். இந்த மூங்கில் தட்டில் தர்ப்பணம் பண்ணுறது, அப்புறம் இந்த மூங்கில் குவளையில் வந்து ஜலம் வச்சுட்டு தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் இன்னும் கூடுதலான ஒரு விசேஷமான பலன்களை உங்களுக்கு வந்து நிச்சயமாக வழங்கும். உங்கள் பித்திருக்கள் வந்து அவங்க அடையக்கூடிய ஆனந்தத்தை வந்து வாயால் விவரிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஆனந்தத்தை அவங்க அடையும் பொழுது நம்ம வாழ்நாளெல்லாம் சுகம் சௌக்கியத்தோட சிறப்பாக வாழ்வதற்கு இப்பேற்பட்ட ஒரு ஆடி அமாவாசை நமக்கு பேருதவியாக இருக்கும். அதனால் இது யாருமே வந்து வழக்கமாக கடனே என்று போய் ஒரு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு வரோன்ட்டு நினைக்காம நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் பண்ணக்கூடிய முக்கியமான தேவை, முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு தெரிஞ்சுண்டு எல்லோருமே நிச்சயமாக இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணமும் அதை தொடர்ந்து சின்ன சின்ன எளிய தான தர்மங்களும் பண்ணிடுங்க. ஓம்.